உலகின் மிகப்பெரிய வைர வர்த்தக மையம். இந்த வர்த்தக மையம் எந்த இடத்துல அமைந்துள்ளதுன்னா குஜராத் மாநிலத்தில் சூரத் நகரத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த கட்டடத்தை கட்டி முடிக்க ஆன காலம் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஆண்டு காலம் ஆயிருக்கு. இந்த கட்டடத்தை கட்டி முடிக்க ஆன செலவு வந்து பார்த்தீங்கன்னா 3200 கோடி மதிப்பு செலவாயிருக்கு. இப்போ இந்த கட்டடத்தை கட்டி முடிச்சுட்டாங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டடத்தை திறந்து வச்சிருக்காரு. சரி, இந்த கட்டடத்தை கட்டி முடிக்க 3200 கோடி செலவாயிருக்கு. இந்த கட்டடத்தோடைய அமைப்பு எப்படி அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல எத்தனை ஏக்கர் பரப்பளவில் இந்த கட்டடம் கட்டப்பட்டிருக்குன்னா 35 ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டிருக்கு. இந்த கட்டடம் மொத்தம் எத்தனை மாடிகளை கொண்டிருக்கு அப்படின்னா 15 மாடிகளை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டிருக்கு. இந்த கட்டடத்துடைய வடிவமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா 9 செவ்வக வடிவ கட்டடங்களா இந்த கட்டடம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. இந்த கட்டடத்தில் மொத்தம் எத்தனை அலுவலகங்கள் இருக்கு? இப்போ ஒரு ஷாப்பிங் மால்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஷாப் இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி இந்த கட்டடத்தில் எத்தனை ஷாப் இருக்குது அப்படின்னா 4700 ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற மாதிரி இந்த கட்டடம் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. இந்த கட்டடத்தில் சுமார் எத்தனை பேர் வரைக்கும் வேலை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா 65,000 பேர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா ஏன் உலகின் மிகப்பெரிய வைர வர்த்தக மையம், இதுக்கு முன்னாடி எந்த ஒரு வர்த்தக மையமும் இல்லையா அப்படின்னு கேட்டால் இருக்கு. சுமார் 80 ஆண்டுகளா உலகிலேயே மிகப்பெரிய அலுவலக கட்டிடமா, வைர வர்த்தக மைய கட்டிடமா திகழ்ந்த பென்டகனை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூரத் வைர வர்த்தக மையம் வந்து பார்த்தீங்கன்னா முந்தி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடத்தக்கது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உலகின் மிகப்பெரிய வைர வர்த்தக மையம். இது வந்து குஜராத் மாநிலத்தில் சூரத் நகரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு.